வாங்க திருப்புகழ் பாடலாம். உங்களுக்கே தெரியும், இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நாங்கள் பாட்டெல்லாம் போட்டுட்ருக்கோம். இருபத்தாறு நட்சத்திரம் இன்னையோடு முடிஞ்சது. நேற்று ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஒரு கோலமறை ஒத்த மாலை தனில் உற்ற அப்படின்னு ஒரு பாட்டு நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க, இதுக்கு ஒரு டியூன் போடுங்க சார் அப்படின்னு. சரி அப்படின்னு டியூன் ஆஸ்பெக்ட் ட்ரை பண்ணோம். இந்த ஸ்தலத்தோட திரு நாவலூர், இந்த ஸ்தலத்தோட இது உங்களுக்கு தெரியும். நம்ம கீதா மேடம் போட்ட மாதிரி சுந்தரர் மறைந்த இடம், சுக்கிரன் தவம் செய்த இடம். அப்புறம் இதோட இது வந்து நாகம், நாவல் மரம் இங்கே நிறைய இருக்குது. அதனால தான் இதுக்கு திருநாவலூர்னு பேர். நாவல் மரம் இருக்கிற இன்னொரு ஸ்தலம் திருவானைக்கா, திருச்சியில் இருக்குது, அங்கே இருக்கு இல்லையா. அப்புறம் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து இங்கே இது பண்ணதுனால திரு தொண்டரீஸ்வரம் அப்படிங்கிற அறுபத்தி மூணு நாயன்மார்களும் இந்த ஸ்த சிவஸ்தலத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே இருக்கிற முருகருக்கு வந்து நம்ம தானதன தத்த தானதன தத்த தானதன தத்த தனதான அப்படிங்கிற சந்தத்தில் போட்டிருக்காரு. ஸோ தானதன தத்தை எப்படி தாளம் போடலாம்? தானதன தத்த தானதன தத்த தானதன தத்த தனதான ஆதித்தாளம். சதுசுரஜாதி திருப்புடைத்தாளம் அல்லது ஆதித்தாளம், அதுதான் த கர தாளத்தோட கரெக்டான பேர். சரி, இப்போ இதை வந்து கொஞ்சம் தெரிஞ்ச டியூன்லேயே போடலான்ட்டு தர்பாரி கன்னடாவில் போட்டோம். தர்பாரி கன்னடாவோட அம்மா ராகம் உங்களுக்கு தெரியும். ஓம் தர்பாரி கன்னடாவோட அம்மா ராகம் வந்து இருபத்தி ரெண்டு கரஹர பிரியா. ஓகே, ஓம். ஸோ அம்மா ராகத்தை வாசிக்கிறேன். சரி க மா ப. தர்பாரி கன்னடா. சரி க மா ப த நி சா சா த நி ப ம ப க ம ரி சா. இதுதான் அதோட ஆரோகணம் அவரோகணம். சரி, எப்படி பாடலாம்? கோல மறையொத்த மாலை தனில் உற்ற கோரமதன் விட்ட கனையாலே கோதில் அருக்கள் மேவு பொழில் உற்ற கோகில மிகுத்த குரலாலே ஆலமென வீட்டு வீசு கலை பற்றி ஆரலிறைக்கு நிலவாலே தளர் உற்று வாடும் என்னை நித்தம் ஆசை கொண்டனைக்க வரவேணும். நாலு மறை கற்ற நான் முகன் உதித்த நாரணனும் மெச்சு மருகோனே. நாவலர் மதிக்க வேல்தனை எடுத்து நாகமர வேட்டமயில் வீரா. சேலெனும் விழுச்சி வேடுவர் சிறுக்கி சீரநிதனத்தில் அணைவோனே. சீதவயல் சூற்று நாவல் தனில் உற்ற தேவர் சிறை வீட்ட பெருமாளே. ஆலமென வீட்டு வீசு கலை பற்றி ஆரலில் இறைக்கு நிலவாலே. ஆவிதலர் உற்று வாடும் என்னை நித்தம் ஆசை கொண்டனைக்க வரவேணும். தேவ சிறை விட்ட பெருமாளே. ஆ ஆ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குரு அருணகிரிநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. சரி, படித்து பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? கோலமறை ஒத்த மாலை தனில் உற்ற கோரமதன் விட்ட கணையாலே கோதில் அருக்கல் மேவு பொழில் உற்ற கோகில மிகுத்த குரலாலே ஆழமென விட்டு வீசுகளை பற்றி ஆறல் இறைக்கி நிலவாலே ஆவிதளர் உற்று வாடுமெனி நித்தம் ஆசை கொண்டு அணைக்க வரவேணும். நாலுமறை கற்ற நான் முகன் உதித்த நாரணனும் மெச்சு மருகோனே. நாவலர் மதிக்க வேல்தனை எடுத்து நாகமர விட்ட மயில் வீரா. சேலினும் விழுச்சி வேடுவர் சிறுக்கி சீரணி தனத்தில் அணைவோனே. சீதவயல் சுற்று நாவல் தனில் உற்ற தேவர் சிறை விட்ட பெருமாளே. இப்படி தான் படிக்கணும். இந்த மூணாவது பேராகிராஃப் நாலாவது பேராகிராஃப் மறுபடியும் பாடினதுக்கப்புறம் கடைசியில் தேவர் சிறை விட்ட பெருமாளேன்னு சொல்லி முடிக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இந்த பாட்டு எப்படி பாடணுன்ட்டு. தர்பாரி கன்னடா, அம்மாராக இருபத்தி ரெண்டு கரகரப்பிரியா, தாளம் சதுசஜாதி திருப்புடத்தாளை அல்லது ஆதித்தாளம். வாங்க மீண்டும் திருப்புகழ் பாடலாம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இது வந்து திருப்புகழ் அமுதம் புஸ்தகத்தோட எண் வரிசை எழுநூற்றி நாற்பத்தி மூணு.